வணக்கம். டி ராஜேந்தருடைய ஒரு காணொளி பார்த்தேங்க. அதுல அவர் பேசியிருக்கிறது அவருடைய காண அந்த பாணி இருக்குல்ல, அந்த அடுக்கு மொழி, அந்த வகையில பேசியிருக்காரு. பேசுறதுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சினிமாக்கள் தமிழ்ல பேர் வைக்கிறாங்களா அப்படிங்கிற இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தீபாவளி படங்கள் மூணு, ஒன்று பைசன், இன்னொன்று டீசல், இன்னொன்று டியூடு. இது மூணுமே நீங்க உலக அளவுல எங்க பேர் வச்சாலும் பொருந்தும். அந்த மாதிரியான ஒரு பேர்ல வச்சிருக்காங்க. அதுலயே அவர் சொன்னது மாரி ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, ஏன் நீங்க வந்து தமிழ் முதல்ல காளமாடன்னு வச்சீங்க, அதை விட்டுட்டு ஏன் அப்புறம் பைசன்னு வச்சீங்கன்னு கேட்கிறப்ப மாரி செல்வராஜ் என்ன சொன்னார்னா, இது ஒரு ஓடிடிக்காக வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எனக்கு அதுல கூட உடன்பாடு கிடையாது. ஏன் உடன்பாடு கிடையாது அப்படின்னா, ஓடிடியில தமிழ் தெரியாத வேற ஒருத்தன் பார்க்க போறது கிடையாது. தமிழ் படத்தை வேற யார் பார்ப்பா? ஒருவேளை அந்த படம் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆயிருச்சு அப்படின்னா மொழி தெரியாம பார்ப்பாங்க. நம்ம எத்தனையோ மலையாள படம் பார்க்குறோம். மலையாள படம் பார்க்குறப்ப அவங்க என்ன தமிழ் படுத்தி போடுறாங்களா? தேவை ஏற்பட்டா போடுவாங்க, இல்லைன்னா அதை அப்படியே பார்க்க போறோம். அதே மாதிரி ஹிந்தி படம், நீங்க எத்தனை ஹிந்தி படங்கள் நீங்க நீங்க எண்பது தொண்ணூறுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஹிந்தி படங்கள் இருந்திருக்கும். எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஹம் அப் கே கை கண் தில்வாலே துல்ஹானியா லே ஜெயங்கே, இந்த பேரு அவ்வளவு இழுத்துக்கிட்டு போகும். அவ்வளவு இழுத்துக்கிட்டு போனால் நம்ம என்ன படம் பார்க்க போற, தில்வாலே துல்ஹானியா லே ஜெயங்கே அப்படிமா, எவனுக்கும் ஹிந்தி தெரியாது. அப்புறம் நம்ம அந்த படத்தை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். காரணம் என்னன்னா, அதுல வந்து இருக்கக்கூடிய பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்ம போய் அந்த படத்தை பார்த்துட்டு வரோம். நம்மளும் விதவிதமாக கதை சொல்லுவாங்க, இவர் அப்படி பண்ணாரு, இவர் இப்படி பண்ணாரு, பேசினாரா பாரு வசனம் அப்படிம்பா. ஏன்டா ஹிந்தியில வசனம் உனக்கு என்னடா தெரியும், நல்லா பேசினாரா அப்படிம்பா. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு உணர்வோட பொருந்தி போச்சுன்னா மொழியற்ற மனிதர்களா மாறிடும். அதாவது காமராஜர் காலகட்டத்தில் காமராஜர் ஆறு அடிக்கு மேல இருப்பாரு. கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முழங்காலுக்கு கீழே இருக்கும். அவ்வளவு நீளமான கை காமராஜர். சட்டையும் அது மாதிரி தான் போட்டிருப்பாரு. காமராஜர் இதே வேட்டி சட்டையோட வட மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் போய் பேசியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு மின்சாரம் கிடையாது. தமிழ் இன்னைக்குமே வட மாநிலத்தில் பெருசா மின்சாரம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காமராஜர் போய் பேசியிருக்காரு. இவர் பேசுனது தமிழ்ல. வட மாநிலத்துக்காரங்களாம் பயங்கரமா கைதட்டி இருக்கான், விசில் அடிச்சிருக்கான். ஒரு சில பேர் பக்கத்துல ஒரு ஆள் கேட்டிருக்கான், ஏயா அந்த ஆள் பேசுறது தமிழ்ல பேசுறாரு, உன் மொழி அந்த ஆளுக்கு தெரியாது, அந்த ஆள் மொழி உனக்கு தெரியாது, ஆனா ஏயா கைதட்டுற, ஏயா ரசிக்கிற, ஏயா வந்து அவ்வளவு கொண்டாடுற அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்லியிருக்காங்க, எங்களை மாதிரியான ஒரு மனுஷன், ஏன்னா அவர் ரொம்ப எளிமையா இருப்பார், எங்களை மாதிரியான ஒரு மனுஷன் எங்களை தான் பேசுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில கைதட்டுறோம் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் சினிமாவுக்கும் பொருந்தும். ஒரு உணர்வு ஒன்றி போச்சு அப்படின்னா இதுல மொழியற்ற ஒரு இடம் இருக்கும். ஆனா இதுல என்ன யோசிக்க வேண்டியது இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது ஏதோ தீபாவளிக்கு வந்து இந்த மூணு படங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னா, தொடர்ச்சியா அதுக்கு முன்னாடி விஜயுடைய பத்து படங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தமிழ் பேர் கிடையாது. அதே மாதிரி நம்ம அஜித்துடைய படங்கள் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியா இருக்கட்டும், வர வரிசை அந்த வீரம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் பேர் கிடையாது. அதே மாதிரி ரஜினிகாந்த் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஜெயிலர், இப்போ ஜெயிலர் ஒன்று வந்துச்சு, ஜெயிலர் டூ வந்துருச்சு. கூலி, கூலி வந்து எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரியான பேருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்மளால் கூலியும் தமிழ் அப்படின்னு வச்சுட்டான். இப்போ இந்த வரிசையா தொடர்ச்சியான படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பேர் கிடையாது. இதுல நம்ம மாரி செல்வராஜ் பண்ணதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இதுக்கு முதல் படம் வாழை அப்படின்னு வைக்கிறார், அதுக்கு முதல் படம் வந்து மாமன்னன் வைக்கிறார், அதுக்கு முன்னாடி கர்ணன் வைக்கிறார், இதுக்கு முன்னாடி எல்லாம் பரியேறும் பெருமாள்ங்கிற வகையில நல்ல தமிழ் பேரை வச்ச இதே மாரி செல்வராஜ் தான் பைசன் அப்படின்னு சொல்லி வைக்கிறார். இப்போ வைக்கிறப்ப என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, மாரி செல்வராஜையும் இந்த ஆங்கில மோகம் இழுத்துருக்கோ அப்படிங்கிற இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இன்னொன்னையும் இதுக்குள்ள பார்க்க வேண்டியிருக்குங்க. பறந்து போ அப்படின்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சார் ராம், அந்த படம் நல்லா தான் ஓடுனுச்சு. தேவை கருதி வழக்கு சொல்ல லப்பர் பந்து அப்படின்னு படம் பேர் வச்சாரு, அந்த படம் நல்லா தான் ஓடுனுச்சு. அயோத்தின்னு பேர் வச்சார், அந்த படம் நல்லா தான் ஓடுனுச்சு. அப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா வரிசையா அந்த தமிழ் படங்கள்ல வைக்கிறது, நான் பேர் வைக்கிறதுனால படம் ஓடலையா அப்படின்னா அது கதை நல்லா இருந்தா ஓடுது. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல இந்த ஓடிடி கிறுக்கு இதெல்லாம் விட்டுட்டு, இன்னொன்னு ஆங்கில மோகத்தை விட்டுட்டு நல்ல தமிழ் பேரு சினிமாவுக்கு வைக்கணும். அதாவது தமிழை வளர்க்குறதுங்கிறதுங்க ஏதோ கண்ட வகையில வளர்க்கறது இல்லை. நீங்க ஒவ்வொரு செயல்லையும் இந்த தமிழை வந்து வளர்க்கலாம் கூட வேண்டாம், தேய்க்காம இருந்தா போதும். நீங்க கலைஞர் காலகட்டத்துல இதை மட்டும் பேச வேண்டியிருக்கு கண்டிப்பா. கலைஞர் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா என்ன பேசுனுச்சு அப்படின்னா அதுக்கு பேரு மணிப்புரவாள நடை அப்படிம்பாங்க. என்னங்க மணிப்புரவாள நடைனா கொஞ்சம் தமிழ் இருக்கும், மீதி அந்நிய மொழிகள் இருக்கும், அப்படிதான் பேசுவாங்க. அதுல குறிப்பா இப்ப நம்ம நான் பல காணொலிகள்ல பேசியிருக்கோம். நம்ம இப்ப பேசக்கூடிய சர்வகலா சாலை அப்படின்னு இன்னைக்கு உள்ள மாணவர்களுக்கு சொன்னா தெரியாது. பல்கலைக்கழகம் அப்படின்னா சொன்னா தெரியும், யூனிவர்சிட்டி அப்படின்னா தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமண அழைப்புதல் அப்படின்னு இருக்கு. இதே திருமண அழைப்புதல் முன்னாடி நீங்க ஐம்பதுகளுக்கு முன்னாடி எப்படி இருக்கு அப்படின்னா விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்ப திருமண அழைப்புதல் அப்படின்னு இருக்கு. இப்ப திருநிறை செல்வன், திருவளர் செல்வன் அப்படின்னு போடுறாங்க. முன்னாடி எல்லாம் எப்படி போடுவாங்க அப்படின்னா கனிஷ்ட குமாரன், சேஷ்ட குமாரி, இது என்னன்னே நமக்கே புரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சிரஞ்சீவின்னு போடுவாங்க. ஆனா அது இல்லாம இன்னைக்கு தமிழ் படுத்தி வச்சிருக்கோம். அத்தனை பேருக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. அப்ப தமிழ் அப்படிங்கிறது அந்த மொழியை வந்து மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது பெரிய காரியம். இந்த காரியத்தை அன்னைக்கு திராவிட அமைப்புகள் செஞ்சிச்சு. குறிப்பா வந்து கலைஞருடைய வசனம், அதே மாதிரி இவர் திருவாரூர் தங்கராசுடைய வசனம், இதையும் தாண்டி காங்கிரஸ் கட்சியில் இருந்த இளங்கோவனுடைய தூய்மையான வசனம், இந்த வசனம் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய புத்துயிர் கூட்டுச்சு. இன்னொன்னு, ஆரம்பத்திலே தமிழ் படங்களுக்கு இந்த இந்த மாயாஜால படங்களுக்கே பேர் வைப்பாங்க. மணாளனே மங்கையின் பாக்கியம், மங்கையின் பாக்கியம், இந்த மாதிரி பேர் வைப்பாங்க. அதுக்கடுத்து ராஜேந்தர் வந்து ஒன்பது சொல் வர்றது மாதிரி பேர் வச்சிருப்பாரு. அந்த ஒன்பது அவருக்கு ராசின்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு மொழிங்கிறது, அந்த மொழியை நீங்க வளர்க்கலாம் வேணாங்க, அந்த மொழியை அழிக்காம இருந்தா போதும். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேர் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஏற்புடைய செயல் கிடையாது. இதை முதல்ல ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்க கண்டன குரல் எழுப்பணும். அது எழுப்பினா மட்டும்தான் தமிழை வந்து இவங்கள்ட்ட இருந்து காப்பாற்ற முடியாது. அதாவது பேர்ல மட்டும்தான் தமிழ் இருக்கு. பெரும்பாலான வசனங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதுதான் புரியுங்கிற டூ கே கிட்ஸுக்கு புரியுங்கிற கணக்குல என்ன பண்றாங்கன்னா அதுவே முக்கால்வாசி ஆங்கிலத்தை கலந்துட்டாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல படத்து பேரையும் வச்சுட்டீங்க அப்படின்னா எதிர்கால சந்ததிக்கு இது தமிழ் படமா வேற படமா அப்படிங்கிற இன்னொரு குழப்பமும் வரும். இன்னொன்னு, தமிழ் அப்படிங்கிற உலகமே செம்மொழியா கொண்டாடக்கூடிய ஒரு மொழியை நீங்க படத்துக்கு வைக்கல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தமிழ் துரோகம் அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த வகையில இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அதே மாதிரி இந்த உச்சபட்ச நடிகர்களும் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.